புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய வழக்குல நாளைக்கு முக்கியமான ஒரு உத்தரவு வரவிருக்கிறது. இந்த உத்தரவானது சென்னை உயர்நீதிமன்றத்துல வருவதற்கு இருக்கிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்துல அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு பிணை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. அதற்கு எதிரில் ஆஜரான விசிகவினர் மற்றும் விசிகாவுடைய வழக்கறிஞர்கள் மூர்த்தி அவர்களுக்கு பிணை அளிக்கவே கூடாது, அவர் வந்து கொடுமையாக வந்து எங்களை தாக்கியிருந்தாரு, அவர் பண்ணது வந்து கொலை முயற்சி அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த விசிகவினரும் விசிகாவுடைய வழக்கறிஞர்களும் ஒப்பாரி வச்சிருக்கிறாங்க, கூப்பாடு போட்டிருக்கிறாங்க. மூர்த்திக்கு மட்டும் தயவு செஞ்சு பிணை கொடுத்துறாதீங்க, அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம் அவமானமா போயிடும் அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசாங்கத்தினுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இந்த விஷயத்துல இரண்டு நாள் அவகாசம் கேட்டதாக தெரியுது. இரண்டு நாள் எதுக்குப்பா அவகாசம்? இந்த இருக்கு மெரினா காவல் நிலையம், அங்க போயிட்டு மூர்த்தி அவர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு என்ன ஏதுன்றதை ஆராய்ந்து அவருடைய ஹிஸ்டரி ஆஃப் கிரைம்ஸ், அவர் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறுகள் என்ன, அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் என்ன, எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க என்ன அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க பிணை கொடுக்கறத பற்றி பரிசீலிப்போமே அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேட்டப்ப, இல்ல எங்களுக்கு வந்து கண்டிப்பாக இரண்டு நாள் வேணும், இரண்டு நாள் இருந்தாதான் நாங்க வந்து மூர்த்தி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பல வழக்குகளை ஜோடிச்சு தூசி தட்டி எடுத்து மூர்த்தி அவர்களுக்கு எதிராக குண்டர் சட்டத்தை போட்டு அவரை வந்து ஒரு ஒரு வருஷம் முடக்கி உள்ள வைக்க முடியும். அவரை முடக்கி உள்ள வச்சாதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு வரவேண்டிய வாக்குகள் வரும். குறிப்பாக பறையர் இன மக்கள் வந்து விடுதலை சிறுத்தை, அதாவது பூனை நினைச்சுக்குமா, பூனை கண்ணை மூடிட்டா பூமி இருன்றும் அப்படின்னு பூனை நினைச்சுக்குமா. அந்த கதையா சீப்படுத்து ஒளிய வச்சுட்டா கல்யாணம் எப்படியா நிக்கும்? அது மாதிரி அண்ணன் மூர்த்தி அவர்களை முடக்கி ஜெயிலுக்குள்ள வச்சுட்டா அரசியல் களத்துல வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி திருமா அவர்கள் வந்து ஒரு சதி திட்டத்தையும் தீட்டி வருவதாக நமக்கு தெரியுது. அதிகாரம் மிக வலிமையானது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சும்மா ஒண்ணு சொல்லிட்டு போல, அந்த அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போட முடியுமோ, என்னென்ன அட்டூழியங்களை செய்ய முடியுமோ அனைத்தையும் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திருமாவளவன் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு ஆளுகிற ஸ்டாலின் அரசாங்கம் செவிசாய்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்களுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்துல மூர்த்தி அவர்களுக்கு எதிராக இரண்டு நாள் நேரம் கேட்டதிலேயே நமக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இந்த இரண்டு நாள் நேரம் எதற்காக கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மூர்த்தி அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி அவருக்கு எதிராக பதியப்பட்ட வழக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத தூசி தட்டி எடுக்கிறதுக்கு தான். அண்ணன் மூர்த்தி அவர்கள் மீது கிட்டத்தட்ட இதற்கு முன்னாடி நாலு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அந்த நாலு வழக்குகளுடைய விவரங்கள் என்ன அப்படின்னா, முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஐபிசி வழிப்பறி, முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற செக்ஷன், அதுக்கப்புறம் முன்னூத்தி அறுபத்தி மூன்று ஐபிசி கடத்தல் அந்த செக்ஷன்ல, அதுக்கப்புறம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு ஐபிசி கொள்ளை அந்த செக்ஷன்ல, அதுக்கப்புறம் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஐபிசி வீடு புகுந்து தகராறு செய்தல், அது மாதிரி நாலு செக்ஷன்ல அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு எதிராக வழக்குகள் வந்து போடப்பட்டிருந்துச்சான்னு கேட்டா ஆமா போடப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த வழக்குகள் எல்லாமே அண்ணன் மூர்த்திக்கு எதிராக இருந்த வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடியும் செய்யப்பட்டுருச்சு. இப்ப எதை வச்சு நீங்க மூர்த்தி அவர்களுக்கு குண்டர் சட்டம் போடுவீங்க? ஆளுகிற அரசாங்கம் நினைச்சதுன்னா ஓவர் நைட்ல அஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகளை போட்டு இவர் வந்து ஒரு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர், இவர் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர், இவர் தொடர் குற்றங்கள்ல ஈடுபடக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி சட்டத்திற்கு முன்னாடி காட்டி எந்த ஒரு நபரையும் பத்து மாசம் வந்து சிறையில வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக வைக்க முடியும். இந்த குண்டர் சட்டம் அப்படிங்கிறது கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், பொம்பளைய வச்சு தொழில் பண்றவன், கேடுகட்ட வேலை பார்க்கறவன், ரவுடித்தனம் பண்றவன், கொலை பண்றவன், கூலிப்படையில வேலை பார்க்கறவன், இவங்கள மாதிரியான ஆட்களை தடுத்து நிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட குண்டர் சட்டத்தை அரசியல் ரீதியாக பழிவாங்கிறதுக்கு இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய விஷயத்திலையும் கண்டிப்பாக இவர்கள் பயன்படுத்த முயற்சிப்பார்கள் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்து இல்ல. ஆக மொத்தத்துல தீமா திருமா அவர்கள் தீவிரமாக ஒரு திட்டத்தை அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு எதிராக தீட்டியிருக்கிறார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் திட்டவட்டமாக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் அனைவரும் சேர்ந்து மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக வாதாடி அவரை பிணையில் எடுத்தே ஆக வேண்டும் என்று நாம் தமிழர் வழக்கறிஞர் பிரிவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் உத்தரவிட்டதாக தெரிகிறது. இதனிடையே நாம் தமிழர் கட்சி தரப்பிலிருந்து மூர்த்தி அவர்களை வந்து சிறையில வந்து சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சப்ப மூர்த்தி அண்ணன் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடல் தான் கொஞ்சம் சோர்வா இருக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி என்னுடைய குடும்பத்தாரை வந்து பயப்படாம இருக்க சொல்லுங்க, நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தைரியமா இருக்காரு. அவர் இதனிடையே மூர்த்தி அவர்களுடைய வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் நாளைக்கு பிறப்பிக்கக்கூடிய உத்தரவு அப்படிங்கிறது முக்கியத்துவம் பெறுது. நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல மூர்த்தி அவர்களுக்கு பிணை வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனு உயர்நீதிமன்றத்தால ஏற்றுக்கொள்ளவும் பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்டு விசாரணைக்கு வந்த பொழுது விசிகா தரப்புல இருந்து ஏங்க மூர்த்திக்கு பிணை கொடுத்துறாதீங்க, அவரு வெளியில வந்தாருன்னா எங்களை விரட்டி வேட்டையாடிருவாங்க அப்படின்னு சொல்லி கதறியதாக தெரிகிறது. அப்போ உறுதியாக விசிகா தரப்புல இருந்து மூர்த்திக்கு பிணை கொடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சரி, இவங்க தான் இப்படி ஒப்பாரி வைக்கிறாங்களே, அரசாங்க தரப்பத்தையாவது கேட்போம், அரசாங்க தரப்பு நீங்க என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு கேட்டப்ப எங்களுக்கு ரெண்டு நாள் அவகாசம் வேணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த அருக்கு மெரினா காவல் நிலையம், அங்க போய் என்ன ஏதுன்னு வழக்கை விசாரிச்சுட்டு வந்து மூர்த்தி அவர்களுடைய மேல என்னென்ன வழக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு நாளா? அதெல்லாம் கிடையாது, நாளைக்கு வரைக்கும் தான் டைம்.
வர்றீங்க, உங்களுடைய தரப்பு வாதத்தை சொல்றீங்க, நாங்க பிணை கொடுக்கணுமா வேணாமான்ற முடிவை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க. இப்ப ஆளுகிற தரப்பு வழக்கறிஞர்கள் மூர்த்திக்கு ஆதரவாக செயல்பட போனாங்கன்னு கேட்டா சத்தியமா கிடையாது. அவங்க மூர்த்தி அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் தூசி தட்டி எடுத்து எப்படியாவது அவருக்கு மேல குண்டர் சட்டத்தை போட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு முடக்கி வச்சிருவோம், தேர்தலுக்கு வந்து மூர்த்தி அவர்கள் வெளியில இருந்தாருன்னா அதிகபட்சமான டேமேஜை சந்திக்க போறது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட இருக்கக்கூடிய திமுகவும் தான். ஆக மொத்தத்துல மூர்த்தி அவர்கள்னால இந்த ரெண்டு கட்சிக்குமே பேராபத்து இருக்கு அப்படிங்கிறத நன்றாக புரிந்து கொண்ட இந்த இரண்டு தரப்புமே அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு பிணை வழங்க போறது இல்லை. அதுக்காக நாம் தமிழர் கட்சி தரப்பு வந்து தோய்ந்து போய் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை கைவிட போறதும் இல்லை. உச்ச நீதிமன்றத்தை நாடி மூர்த்தி அவர்கள் செஞ்சது முழுக்க முழுக்க செல்ஃப் டிஃபென்ஸ் தான், அவர் வேணும்னே வந்து இவர்கள் மீது தாக்குதல் நடத்தல அப்படிங்கிறத விளக்கி சொல்லி பிணைய வாங்கிட்டு தான் வரப்போறாங்க. மூர்த்தி என்ன வெளியில வரதான் போறாரு, வெளியில வந்தாருன்னா அன்னைக்கு இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை ஒவ்வொரு சிறுத்தைகளுடைய கண்ணிலும் படும் வரை பகிர வேண்டியது உங்களுடைய கடமை. ஒவ்வொரு சிறுத்தை மேலையும் பத்து வழக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சிறுத்தையோட கண்ணிலையும் நம்மளுடைய காணொலி படணும். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டாஸ்க்கு. சரி, நாளைக்கு வந்து உயர்நீதிமன்றம் அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய வழக்குல என்ன உத்தரவை பிறப்பிக்க போகுது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன். நாளை ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.